ஒரே பனி தான், ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சு, ஒரே தலைவலி. இங்கே தான் டென்ட் இருக்குது, இங்கே தான் ஸ்டே. நைட்டு எப்படி குளிராக இருக்குன்னு தெரில.
चलिए चलिए, आगे बढ़िए, आगे बढ़िए, आगे काउंटर लगे हुए हैं, आप किसी भी काउंटर पे जाएं और अपनी पर्ची काटें।
நம்ம கூட ட்ரெக்கிங் பண்ண எல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
यात्री लोग कृपया ध्यान से बिना पर्ची
நம்ம சாப்பாடுலாம் இங்கே தான் ஃப்ரீ இன்னைக்கு. காய்ஸ் அங்கே பாருங்கள், ஐஸ் கேப் தெரியுதா? ஷேஷ்நாக் லேக்கில் இருக்கும். நேற்றுலாம் ஒரே பனிமூட்டமாக இருந்தது, ஒன்றும் தெரியல. அப்படியே காட்டால் பார்த்தா ஃபுல்லாக ஸ்னோ தான். செம்ம குளிருது, எப்படி குளிச்சு கிளம்புறதுன்னு தெரில. இன்னும் சூரியன் வரல, சூரியன் வர்றதுக்காக வெயிட்டிங். ஆறு மணி ஆகுது. காய்ஸ் ஷேஷ்நாக் லேக்லேருந்து கிளம்பிட்டோம். நல்லா சாப்பிட்டு அடுத்து எம்ஜி டாப்புக்கு தான் போகிறோம். நம்ம கூட வந்து மதுரையிலேருந்து ஒரு சார் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு.
ஹாய்.
நடப்போம் வாங்க. கரெக்டாக டைம் எட்டு மணி ஆகுது. நீங்கள் வேணா பேசுகிறீங்களா?
இல்ல இல்ல, ஒரே ஒரு போட்டோ மட்டும்.
ஸ்னோலாம் காட்டு செல்ஃபி எடுத்துப்போமா?
எல்லாம் நம்ம எடுத்துக்குவோம் எல்லாரும்.
இங்கே தான் இருக்கும், இங்கே தான் இருக்கும்.
வாங்க, இங்க இருந்து எடுப்போம்.
டாப்புக்கு போகிறது தான் கோடா இருக்கிற இடம். கோடா பிட்டு எல்லாம் போய்க்கலாம். நோ பையா நோ பையா, நம்ம வந்து நடந்து தான் போக போகிறோம். நடந்து போகிற இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கு. இந்த மாதிரி இடத்துக்கு வரணும்னா
घोड़ा
போலாம், அப்படியே வா, வெளியே போலாம்.
अब एक साउंड के लिए कुछ बोले। घोड़ा गणेश पंचतरणी गुफा। घोड़ा करना एमजी टॉप।
पिट्टू
सर घोड़ा करना गणेश टॉप।
நோ பையா,
तो करो गणेश टॉप तक। घोड़ा करने घोड़ा सर गणेश टॉप चढ़ाई के लिए घोड़ा पंचतरणी घोड़ा।
அப்படியே இந்த வேலையை ஃபுல்லாக கவர் பண்ணுங்க. இதுக்கு நேரம் உள்ள வேலையை.
அப்படியே டீக்கு இங்கே கொண்டு வா கிட்ட.
ஓகே, இந்த மாதிரி இடத்துல இருந்து டீ குடிக்கணும். இந்த மாதிரி யாரும் கொடுக்கணும் வரோம் எங்களுக்கு வரோம். இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணணும். இந்த மாதிரி இடத்துலலாம் என்ன டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா டீ? நல்லா கூலிங்கா டீ ஹாட்டா அப்படியே உள்ளே குடிச்சா அப்படியே உள்ளே போகுது.
சொல்லுங்க.
காய்ஸ், ஒரு வழியாக வாவல் டாப் வந்துட்டோம். கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்ரு எனக்கு மூணு ஹவர் ஆயிடுச்சு. மூணு ஹவரா ரெண்டு ஹவரா?
ஏழே முக்கா, மூணு ஹவர்.
மூணு ஹவர் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டம் அப்பா. ஏறு நேரு ஏறிக்கிட்டே இருக்கு. ஒன்று எம்ஜி டாப் ஒரு கிலோமீட்டரா, அடுத்து பதினோரு கிலோமீட்டர் பஞ்சதரணி. எல்லாரும் டயர்ட் ஆகிட்டோம், முடியல, எல்லாரும் அவுட்டு. போயிட்டு லங்கரில் நல்லா சாப்பிட்டு ஒரு ரெஸ்ட்டை போட்டால் தான் வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறேன். ஏறுது ஏறுது ஏறிக்கிட்டே இருக்குப்பா.
हाँ, तुमच्या मूवीला कसं बनवलं मी? हाँ, कैसे देव कैसे बन गए.
ஏ லங்கர் அங்கே போனோம் பையா.
ये देखो, आ गया गणेश टॉप.
वही है ना लास्ट वाला?
टेंशन नहीं होगा, अभी एक kilometre है.
That is M G top.
हाँ हाँ, गणेश टॉप, हाँ, एमजी टॉप वही, एमजी टॉप वही
ஆ
सांग इंग्लिश.
आ गया वही.
அதான் எம்ஜி டாப்பா.
केरला केरला.
என்ன வீடியோ போகுது? We are the Orissa friend.
Odisha
Orissa. Yes.
Sambalpur Odisha.
Sammu.
इसका बेस्ट रोड है.
Guys, இதுதான் எம்ஜி டாப்பு. இது ஒரு கிலோமீட்டரா. வேறு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. ஏற முடியாமல் எல்லாரும் குதிரையில் போகிறாங்க. நாங்கள் ஏறுவோம், கம்ப்ளீட் பண்ணுவோம் அப்படின்னு வெறியோட ஏறிட்டு இருக்கோம். ஓகே,
देखो सॉरी, आप आप
ஆ.
தெரியுதா?
காய்ஸ், ஒரு வழியாக எம்ஜி டாப் வந்துட்டோம். சேஷ்நாக் லேக்லேருந்து எம்ஜி டாப் நாலு கிலோமீட்டர், நாலு ஹவராக ஏறிட்டு இருக்கோம். டைம் வந்து பன்னெண்டு மணி, எட்டு மணிக்கு ஏறணும், பன்னெண்டு மணி. இன்னும் பத்து கிலோமீட்டர் நடக்கணும். அது எத்தனை ஹவர் ஆகுதுன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் ஆறு மணிக்கு ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். இங்கே தான் பஞ்சதரணி. இடத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக டவுன் தான் சொல்லியிருக்காங்க. நல்லா ஈஸியாக தான் இருக்கும்.
வாங்க வாங்க.
நடு வர வழி இந்த இடத்துல வந்து பதினஞ்சாயிரம் அடி ஆக்சிஜன் கம்மியாக இருக்குமா. வர வழியில் ஒருத்தருக்கு வந்து ஆக்சிஜன் கொடுத்தாங்க. நம்ம வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அலோவ் பண்ணல. ஆமாம், எங்கே ஒன்றும் லங்கரை காணோம்.
जन्म जन्म वाली प्यास तू बुझा दे तू, कोमल जलंधरी ये दुनिया भुला दे तू।
ஒரு வழியாக கஷ்டப்பட்டு சோறு போடுற இடத்துக்கு வந்துட்டோம். சாப்பிட்டு அடுத்து ஒரு பத்து கிலோமீட்டர் நடக்கணும், பார்ப்போம்.
जन्म जन्म वाली प्यास बुझा दे तू, कोमल जलंधरी ये दुनिया भुला दे तू। हंस प्रीत ऐसी मेरी मन में जगा दे तू,
நான் கீழே இறங்குறேன், எடுக்கிறியா?
ம்.
हंस प्रीत ऐसी शिव ऐसी प्रीत मेरे मन में जगा दे तू। कौन चाहिए भोले, कौन चाहिए भोले मस्त मलंग दे, कौन चाहिए भोले मस्त मलंग दे।
ஆயிஷ், இந்த லங்கரில் எவ்வளோ சாப்பாடு தராங்க பாருங்க. கிளியராகவே இல்லைடா. நல்லா விரட்டு ஆட்ட.
போதும் வா.
ஒரு வழியாக பஞ்சதரணி பேஸ் கேம்ப் ரீச் ஆகிட்டோம். இங்கே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் கிளம்பிட்டோம்.